நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா.
இயேசுவின் நாமத்தினாலே காலை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கும் வாழ்வு தரும் உணவின் வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தரை துதிக்கிறோம். இன்றைக்கு வேத வசனத்தை வாசித்து நாம் ஜெபிப்போமாக. யோவான் எழுதின நற்செய்தி நூல் 5ஆம் அதிகாரம் 26இலிருந்து 30 முடிய இறை பகுதிகளை நாம் வாசிப்போம். ஏனெனில் பிதாவானவர் தம்மில் தாமே ஜீவன் உடையவராய் இருக்கிறது போல குமாரனும் தம்மில் தாமே ஜீவன் உடையவராய் இருக்கும்படி அவர் அருள் செய்திருக்கிறார். அவர் மனுஷகுமாரனாய் இருக்கிறபடியால் நியாய தீர்ப்பு செய்யும்படிக்கு அதிகாரத்தையும் அவருக்கு கொடுத்திருக்கிறார். இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏன் என்று சொன்னால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அப்பொழுது நன்மை செய்தவர்கள் ஜீவனை அடையும்படிக்கு எழுந்திருத்து வருவார்களாகவும், தீமை செய்தவர்கள் ஆக்கினியை அடையும்படி எழுந்திருக்குவார்களாகவும் புறப்பட்டு வருவார்கள். நான் என் சுயமாய் ஒன்றும் செய்வதுகிறதில்லை. நான் கேட்கிறபடியே நியாயம் தீர்க்கிறேன். எனக்கு சித்தமானதை நான் தேடாமல் என்னை அனுப்பின பிதாவுக்கு சித்தமானதை நான் தேடுகிறபடியால் என் தீர்ப்பு நீதியாய் இருக்கிறது. தகப்பனே, இந்த நிகழ்ச்சியின் வழியாய் ஒவ்வொரு நாளும் தாகத்தோடு கூட காத்திருக்கிற நம்முடைய பிள்ளைகளுக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நியாயம் தீர்க்கிற அதிகாரம் இடத்துல இருந்தும் கூட நீர் உடனடியாக ஒருவரையும் நியாயம் தீர்க்காமல் நீதி நேர்மையின்படி உம்முடைய சித்தத்தின்படி பிதாவாகிய தேவன் உமக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி இந்த பூமியிலே நீர் நியாய தீர்ப்பு தேவனுள்ள தேவனா இருக்கிறீர். தகப்பனே, இந்த நிகழ்ச்சியின் வழியாய் எத்தனையோ பேர் நிலங்களை இழந்து, வேலைகளை இழந்து, பல சொத்துக்களை இழந்து கோர்ட்டும் கேசுமாய் கடந்து போய்வர்களுக்கு எனக்கு ஒரு நியாயம் கிடைக்காதா என்று சொல்லி ஏங்கி தவிக்கிற குடும்பங்கள் எத்தனை எத்தனை. குடும்பத்திலே உறவுகள் மத்தியிலே இந்த நிலத்தினால், பணத்தினால், பொருளாதாரத்தினால், பலவிதமான பிரச்சனையினால் கோர்ட்டும் கேசுமாய் அலைந்து திரிகிறார்கள். ஒருவரை ஒருவர் நேசிக்க முடியாத நிலைமை. ஆண்டவரே, நியாய தீர்ப்பு அதிகாரம் உம்மிடத்தில் இருக்கிறது. இந்த பூமிக்குரிய இந்த நியாயத்தில இந்த மனுஷர்கள் நியாயாதிபதி ஸ்தானத்துல உட்காரும் பொழுது உம்முடைய பிள்ளைகள் இப்படிப்பட்ட கேஸில் இருப்பார் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த கேஸுக்காக கோர்ட்டுக்கு கடந்து போவார்கள் என்று சொன்னால், கர்த்தாவே ஒரு கூட மனம் இறங்கி உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க நியாயத்தை வழங்கும்படியா செபிக்கிறோம். யாருக்கு என்ன சேர வேண்டுமோ அது நியாயத்தின்படி நியாயம் தீர்க்கத்தக்க ஆண்டவரே, இந்த பூலோகத்தில் இருக்கிற நியாயாதிபதிகளை கூட கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. பல வருடங்களாய் தன் தகப்பன் சம்பாதித்தது, தன் முன்னோர்கள் சம்பாதித்தது அடுத்தவர்கள் அபகரித்துக் கொண்டு இது எங்களுடையது என்று சொல்லிக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களோடு கூட இடைப்பட்டு பேசுங்கப்பா. இந்த நிகழ்ச்சியின் வழியாய் கர்த்தாவே, யாரெல்லாம் இப்படி அலைந்து திரிந்து கொண்டு வேதனையோடு கூட கண்ணீரோடு கூட இருக்கிறார்களோ, கர்த்தர் அவர்களுக்கு ஆறுதல் படுத்தும்படி இந்த நிகழ்ச்சியின் வழியாய் கர்த்தாவே நீர் அவர்களை ஆசீர்வதித்து அவர்களுக்கு வர வேண்டிய நிலத்தின் ஆசீர்வாதங்கள், பண உதவிகள் எங்கெல்லாம் தடைப்பட்டு போயிருக்கிறதோ அவைகளெல்லாம் கட்டவிழ்த்து விடும்படியா நாங்கள் செபிக்கிறோம், ஆசீர்வதிக்கும்படியா செபிக்கிறோம். கர்த்தர் நீங்கள் அப்படியே செய்கிறமைக்காய் நன்றி. நியாயாதிபதியாகிய நியாய தீர்ப்பின் தேவனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மையானவைகளை செய்யும்படி கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். Praise the Lord. God bless you.